Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்காக உன் நிம்மதிக்காக ஒன்றை கூற வேண்டும் என்று வந்துள்ளேன். நம்பிக்கையோடு இதை ஒரு முறை கேள். உன் எதிரிகளை நான் அடியோடு அழித்து விடுவேன். எதிரிகளாகவும் இருக்கட்டும், நம்பிக்கை துரோகிகளாகவும் இருக்கட்டும், அது யாராக இருந்தாலும் உன் வாழ்க்கையில் கெடுதல் செய்தவராக இருந்தால் இன்று அடியோடு அழிக்கப்படுவார்கள். நீ என் மீது நம்பிக்கை வைத்து உன் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்து நான் நல்லதை செய்வேன் என்று எனக்காக காத்திருக்கிறாய். அப்படி இருக்கும் இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகிகளும் எதிரிகளும் உன் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நான் எப்படி அதை அனுமதிப்பேன்? இன்று உன் எதிரிகள் அழிக்கப்படுவார்கள். அதற்கு நீயும் எனக்கு துணையாக இருந்து உன் இல்ல உன் எதிரிகளின் வேலையால் உன் இல்லத்திற்குள் வந்த இந்த கெட்ட சக்திகளை நீயும் நானும் சேர்ந்து அதை விரட்டலாமா? அதை விரட்டி அடித்துவிட்டு உன் எதிரிகளை இன்று நான் ஓட ஓட அழிக்கப் போகிறேன். உன் அப்பாவின் கோபத்திற்கு ஆளான அவர்கள் கெடுதல் செய்த கெடுகாரர்கள். இன்னும் அவர்கள் அழியாமல் இருந்தால் உன் வாழ்க்கையை அடியோடு அழிப்பது மட்டும் இல்லாமல் உன்னை போல நல்ல உள்ளம் கொண்டவர்களின் வாழ்க்கையும் அழிக்க தயாராக இருக்கிறார்கள். உன் வாழ்க்கை உன்னை விட எனக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த எதிரிகளால் நீ பட்ட வேதனைக்கு அளவே இல்லாமல் போய்விட்டது. இன்னும் உன்னை அழ வைத்து பார்க்க தயாராக இருக்கும் இவர்களை நான் அடியோடு அழிக்கப் போகிறேன். இன்னும் ஓரிரு நாளில் உன் செவிகளில் கேட்பாய், உன் எதிரிகள் இருந்த இடம் இல்லாமல் போய்விடப் போகிறார்கள். இன்று இருந்தால் இது நாள் வரை உன் வேதனைக்கு காரணமானவர்களை நான் அழிக்கத்தான் போகிறேன் என்று இவர்களிடம் இருந்து விடிவு காலம் கிடைக்கும் என்று எத்தனை நாள் என் முன் நின்று நீ அழுதிருப்பாய். இவர்களுக்கு கெடுவான் கேடு நினைப்பான் என்பது போல இவர்கள் வாழ்க்கை கெட்டு போகத்தான் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைத்தார்கள். இன்று இவர்களின் கெட்ட எண்ணமே இவர்களை அழிக்கப் போகிறது. இனி அவர்கள் உன் கண்களில் படாதவாறு நான் இருக்க வைக்கப் போகிறேன். உன் எதிரிகளை அடியோடு அழிக்க நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? கருப்பு எள்ளை சிறிதளவு எடுத்து ஒரு காகிதத்தில் உன் எதிரியின் பெயரை எழுதி அந்த காகிதத்தை அந்த கருப்பு எள்ளில் வைத்து ஒரு மூட்டையாக கட்டி அதை என் பாதத்தில் வைத்துவிடு. உன் எதிரிகள் இருக்கும் இடம் தெரியாமல் அழிப்பது என் பொறுப்பு ஆகிவிடும். இதை செய்து முடிந்த பிறகு உன் எதிரி அழிந்து விட்டான், ஒழிந்து விட்டான் என்று உனக்கு தெரிந்த பிறகு அந்த காகிதத்தை எரித்துவிடு. அந்த கருப்பு எள்ளை கால் படாத இடத்தில் எரித்துவிடு.
இப்படி செய்தால் எதிரிகள் இல்லாத வாழ்க்கையை நீ அடைவாய். இனி உன் வாழ்க்கையில் எதிரிகள் வருவதை நான் அனுமதிக்க மாட்டேன். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. உன் உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.